தாவீதின் தகப்பன் ஈசாய் தாவீதினிடத்தில், உன் சகோதரர்கள் போர் முனையில் நின்று கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு மரக்கால் வறுத்த பயிரையும் பத்து அப்பங்களையும் கொண்டு போய் உன் சகோதரர்களுக்கு கொடுத்து, அது மட்டுமல்ல பத்து பால் கட்டிகளை ஆயிரம் பேருக்கு அதிபதியினிடத்தில் கொடுத்துவிட்டு, உன்னுடைய சகோதரர்கள் சுகமாக இருக்கிறார்களா என்று விசாரித்து அவர்களிடத்தில் ஒரு அடையாளத்தை வாங்கி கொண்டு வா என்றான். தாவீது அதிகாலையில் எழுந்து தகப்பன் சொன்ன விதமாக ஒரு மரக்கால் வறுத்த பயிரும் பத்து அப்பங்களும் பத்து பால் கட்டிகளையும் போர்க்களத்தை நோக்கி எடுத்துக்கொண்டு செல்லுகிறான். தாவீது தன்னுடைய ஆடுகளை காவலாளி வசமாய் விட்டுவிட்டு தன் தகப்பன் சொன்னபடியே ரதங்கள் இருக்கிற இடத்திற்கு வந்தான். சேனைகள் அணிவகுத்து நின்று யுத்தத்திற்கு ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தார்கள். தாவீது